அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம். இன்றைக்கி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 11:15 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் ஒரு 10 ஓ கிளாக்கே ரெடி ஆகிட்டோம். அஃப்ரா குட்டி, அஃப்ரின் பாப்பா எல்லாருக்கும் ட்ரெஸ் போட்டு ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் செர்லாக் மட்டும் கிண்டி வச்சுட்டேன். நான் ட்ரெயினில் பசிச்சா கொடுக்கலாம்ல, அதனால அவளுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி, அவள் வந்துட்டு எப்பயுமே அந்த உறிஞ்சி கிளாஸில் தான் தண்ணி குடிப்பாள். அதனால் அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா எங்கேயாவது போனால் அவங்களுக்கு அவ்வளோவா ஃபுட்டு அவ்வளோவா கிடைக்காது. அதனால் அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். பாப்பா ரெண்டு பேரையும் கிளப்பிட்டேன். அவங்க அத்தா வந்ததுக்கப்புறமா தான் அவங்க ட்ரெஸ்ஸை அவங்களே பேக் பண்ணாங்க. ஏன்னா அயன் பண்ணி வர லேட் ஆயிடுச்சு. அதனால் அவங்க ட்ரெஸ்ஸை ஒன்று ஒன்றா எடுத்து அவங்க பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அவங்களும் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியது தான். எங்கேயாவது ஊருக்கு போகிறதா இருந்தான்னு வைங்களேன், கடைசி வரைக்கும் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணுறது, தண்ணி டேப்பை மூடுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு வழியாக நானும் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆலியா பாப்பா, எங்கள் அண்ணன் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே சென்ட்ரலுக்கு ஆட்டோ பிடிச்சிட்டு, நான் ஒரு ஆட்டோ ஒரு கேபு ரெண்டு தனித்தனியாக பிடிச்சிட்டு வந்துட்டோம். ஏன்னா கேப் பார்த்திங்கன்னா எனக்கு வாமிட் வருமா, அதனால ஆட்டோலேயே போயிடலாம். போகும்போதே எப்படி இருந்தாலும் வாமிட் எடுக்க போகிறோம் மலை மேலே ஏறும்போது, எதுக்கு போகும்போதே வாமிட் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு நான், அம்மா, அஃபினோட அத்தா 3 பேரும் ஆட்டோவில் வந்துட்டோம். சென்ட்ரலுக்கு வந்துட்டோம். நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்குல்ல, அது பக்கத்துலேயே லோக்கல் ட்ரெயின் தனியாக வரும் போல் இருக்குது, இந்த மாதிரி ட்ரெயினெல்லாம் தனியாக வரும் போல் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். 11:40க்கு தான் ட்ரெயின். அதனால் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ட்ரெயின் வந்ததுக்கப்புறமா ஏறிட்டு, இன்றைக்கி வந்துட்டு ஆகஸ்ட் 20 எங்கள் அண்ணனுக்கு வந்துட்டு வெட்டிங் டேவா 20. அதனால் எங்கள் மச்சி எங்கள் அண்ணன் கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு வழியாக ட்ரெயின் கிளம்பிருச்சு. ஆனால் ட்ரெயின் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. தெரியாமல் டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. பாப்பா தூங்கவே இல்லை, அப்பப்போ எந்திரிச்சிட்டு ஆட்டம் போட்டுகிட்டே இருந்தாங்க. ட்ரெயின் ப்ராப்பராகவே இல்லை. நாங்களும் போயிருக்கோம் ட்ரெயின்லலாம், ஆனால் இந்த மாதிரி இல்லை. ஓகே தான். சரி, நம்ம எதையுமே குறை சொல்ல முடியாதுன்னு எல்லாருமே இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். காலை கீழே கூட வைக்க முடியல, அவ்வளோ இது பண்ணி வச்சுருந்தாங்க, டேமேஜ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்துட்டு அங்கேருந்து கார் பிடிச்சிட்டு காரெல்லாம் புக் பண்ணியாச்சு. அங்கே இருந்துட்டு தான் அப்படியே நம்ம ஊட்டிக்கு போகலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. அஃப்ரா குட்டியும் நடக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் ஷூ போட்டிருந்தால, அதனால் அழகாக அவங்க அக்கா கை பிடிச்சிட்டு நடந்துட்டு இருந்தா. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா தான் அந்த கார் பார்க்கிங் இருக்குது. அது வரைக்கும் ரெண்டு பேரும் நடந்து ஜாலியாக போயிட்டு இருந்தாங்க.
வா வா ஓலம்மா. டான்ஸ் ஆடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
போகிற வழியிலே A to B இருக்கும்ல, அங்கே சாப்பிட்டுட்டு போயிடலாம், பிரேக்ஃபாஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அங்கே தான் அந்த அண்ணன் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. போகும்போதே மழையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போவே ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து ஒரு ஃபீல் ஆயிடுச்சு எல்லாருக்கும். ஒரு மாதிரி ஜாலியாக வைபாக இருக்கும்ல, அதை பார்த்துட்டே ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். நமக்கும் வெளியில் போகணுன்னு ஆசையாக தான் இருக்குது. அந்த வாமிட்டை நினச்சாதான் அப்படியே பக்கு பக்குன்னு இருக்குது. நான் பயந்துகிட்டே தான் போயிட்டு இருந்தேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஹில் ஸ்டேஷனுக்கு செட்டே ஆகாது. மலை மேலே ஏறும்போதே அந்த பக்குன்னு வாந்தி வந்துடுது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். சரி சாப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு A to பிக்கு வண்டியை விட்டுட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு பார்த்தா லொக்கேஷன் சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே ரெஸ்ட் ரூமே போகவே இல்லை. இங்கே வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு எல்லோரும் பாப்பாங்கெல்லாம் நல்லா கை காலெல்லாம் கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். பாப்பா உட்காந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. எப்படி இருந்தாலும் சாப்பிட போகிறதில்ல, சும்மா உட்காந்துட்டு இருந்தா. நாங்கள் எல்லாருமே ஆர்டர் பண்ணிவிட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். மோஸ்ட்லி தோசை, பூரி, இட்லி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மறுபடியும் எல்லாரையும் காரில் அள்ளி போட்டுட்டு அந்த மலை மேலே ஏறணும்ல, ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்துச்சு. அதை பார்த்துட்டு இருந்தாங்க. ட்ரெயின் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியோண்டாக இருந்துச்சு. சரி அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
ரெண்டே ரெண்டுண்ணா, ரெண்டு ரெண்டு. என்ன இ பாசுங்க?
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். எனக்கு வாமிட் வந்துருச்சு, என்னால் நான் எந்த வீடியோவும் எடுக்கலை. முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும்.
ஆமா, ஒண்ணுதான் பாதி.
கொஞ்சம் நல்லா மிஸ்டாகவே இருந்துச்சு, குளிராகவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ரூமுக்கு போயிட்டு எல்லா திங்ஸையும் வச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறமா வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகலாம்.
கொடைக்கானல்ல வீடு இருக்குல்ல, அதே மாதிரிதான் இங்க.
நம்ம அஃப்ரா குட்டியும் நல்லா தூங்கிட்டா, எல்லாருமே நல்லா தூங்கிட்டாங்க.
ஒரு வழியாக பல வாந்தியெல்லாம் கடந்து நம்ம தங்க வேண்டிய ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த ஹோட்டல். அப்படியே நம்ம ரூம் டூரையும் பார்த்துருவோம். பெருசாக இல்லை, அம்மாவுக்கு அண்ணனுக்கு எனக்கு 3 பேருக்கு 3 ரூம் எடுத்திருந்தோம். அந்த ரூம் வந்துட்டு பார்த்துடலாம். இந்த மாதிரி முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே நம்ம ஃபர்ஸ்ட் ரூம் வந்துட்டு நம்மளது உள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பெட்டு வச்சுருந்தாங்க, பெரிய பெட்டு, ஒரு சோஃபா, பக்கத்தில் டீப்பா, பீரோ, கபோர்ட்ஸு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா 2 பெட்ஷீட் கொடுத்துருந்தாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம ரூம்பு. வந்தோடனே நம்ம வித்தையை காமிக்க ஆரம்பிச்சிருச்சு அஃப்ரா. அவளோட திங்ஸ் எல்லாம் எடுத்து விளாண்டுட்டு இருந்தா. ஒன்றும் பண்ண முடியாது, சின்ன பிள்ளைங்கள அப்படி இப்படி தான் இருக்கும். போகும்போது நம்ம ப்ராப்பராக எல்லாமே வச்சுட்டு போயிடணும். இப்போதைக்கு பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல. நான் வாமிட் எடுத்துட்டனால ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து தான் வீடியோ எடுத்தேன்.
மாமா கூடுமா. ஏய்
ஏய், ரூம் மூடுங்க, குரங்கு உண்மையா வந்துருச்சு உள்ள.
கதா போட்டுங்க வீரா.
கதவு மூடிடுங்க, குரங்கு உண்மையா உள்ள போச்சுப்பா.
ஆ கல்லு வச்சிருக்காங்களா? அதை எடுக்க கூடாதுமா.
போ போ ரூம் வா வா வா.
ஜாலியா போச்சு அப்புறாக்கு. ஆ ஆ
அழுவாம இருந்தா சரி.
இங்க போங்க, உள்ள போய் வேணாம்.
ஆளா போய் உட்காந்து.
மா மா மா. ஆ
இது வந்து செகண்ட் ரூமு. அதே மாதிரி தான் அந்த ரூமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ரூம்லேயும் இருந்துச்சு. அப்புறமா பாப்பா எல்லாம் குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அவங்கள பாட்டுக்கு விளையாட விட்டுட்டேன். அப்புறமா நம்ம ரெடி ஆகிட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்குலாம் கொஞ்சம் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பூவு, அந்த பெப்பிள்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அஃப்ரீனோ, ஆலியா, அஃப்ரா, மெயினாக அஃப்ரா 3 பேரும் சேர்ந்து படாப்படுத்தி எடுத்துட்டாங்க. அந்த ஹோட்டல் மேனேஜர் என்ன நினச்சிருப்பார், இவங்களுக்கு போய் ரூம் விட்டோமேன்னு சொல்லி நினச்சிருப்பாரு கண்டிப்பாக. அந்த அளவுக்கு படாப்படுத்திடுச்சுங்க. அவளுக்கு தான் படாப்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா இங்கிட்டு பார்த்தா நம்ம ரிலேட்டிவ்ஸும் வந்துட்டாங்க. குரங்கெல்லாம் கூட்ட கூட்டமாக வந்துட்டு அவங்களும் பாடாப்படுத்திட்டு இருந்தாங்க. இது இந்த ரூமை நம்ம காமிச்சிட்டல. இது வந்து தேர்ட் ரூமு. இந்த ரூம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக எல்லோரும் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றணும், ஏன்னா வாமிட்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும்ல, எப்படி இருந்தாலும் நமக்கு சாப்பாடு முக்கியம்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்ற கடைக்கு போயிட்டு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். எல்லோரும் கிளம்பி வரணும்ல, ஒவ்வொருத்தராக கிளம்பி கீழே இறங்கி வந்ததுக்கப்புறமா எறா வண்டியை ஹோட்டலுக்குன்னு சொல்லிட்டு கிளப்பியாச்சு. இருந்தாலும் அந்த ஃபீலிங் இருக்கும், அந்த வாமிட் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி இருக்கும். சரி கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம், ஒழுங்காக சுற்றி பார்க்கணுன்னு வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. வந்த இடத்துல அதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
இருந்தாலும் ரொம்ப சுமாராக இருந்துச்சு. எப்பவுமே வெஜ் வந்துட்டு எல்லா ஹோட்டல்லையும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த ஹோட்டலில் கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. சரி, அஃப்ரா குட்டிக்கு அப்பளத்தை கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அப்புறமா எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம் வந்துட்டு இந்த டீ எல்லாம் மேக் பண்ணுவாங்கள்ல, டீ காஃபி அதெல்லாம் மேக் பண்ணுவாங்கள்ல, அந்த இடத்துக்கு தான் போயிருந்தோம். அங்கே முடிச்சுட்டு அங்கே நான் இறங்கலை உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டா, ஆலியாவும் நல்லா தூங்கிட்டா. ஏன்னா காலையில் வந்தோடனே அப்படியே கிளம்பிட்டோமா, குளிச்சுட்டு பாப்பா குளிக்க வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்திருக்கும் போல் பிள்ளைங்களுக்கு, அதனால் தூங்கிட்டாங்க. அப்படியே நம்ம லேக் பக்கமாக போயிடலான்னு சொல்லிட்டு லேக் பக்கமாக போயிட்டோம். லேக் இல்லை, சாரி அந்த பொட்டானிக்கல் கார்டன் இருக்கும்ல, அங்கே போயிட்டோம். லேக்குக்கு அதுக்கப்புறமா தான் போனோம். இங்கே வந்துட்டு டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்துட்டு 100 ருபீஸு, கிட்ஸ்க்கு வந்து 50 ருபீஸு. உள்ளே பார்த்தீங்கன்னா சும்மா அந்த க்ரீனாக இருக்கும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் இருந்ததில் ஒரு பெஸ்ட்டு என்னென்னா அந்த பூவெல்லாம் நிறையா வச்சுட்டு அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்கள்ல அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே, அதுதான் நல்லா இருந்துச்சு. மற்றபடி இதுதான் இருக்கும். நம்ம போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னா இங்கே போகலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கலாம், அவ்வளோதான். பெருசாக இங்கே விளையாடுறதுக்கோ அப்படி எதுவுமே இல்லை. இந்த மாதிரி செடியில் அங்கங்கே க்ராப் பண்ணி வச்சுருக்காங்களா, அவ்வளோதான். அங்கங்கே குரூப் குரூப்பாக உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் கதை பேசிட்டு பிள்ளைங்களை விளையாட வச்சுட்டு வந்துடலாம். இப்போயும் பார்த்தா அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டா, எந்திரிக்கல.
ஓ, அந்த பாப்பா நிக்குது இங்க.
ஆலியா பாப்பாவும் நல்லா தூங்கிட்டா. அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ரவுண்டிங்கெல்லாம் போயிட்டுருந்தோம். இந்த மாதிரி செடியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு அங்கிட்ட வந்துட்டு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வந்துட்டு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க.
ஹாட்.
இது வந்துட்டு ஆஃப் சீசன்றனால கொஞ்சம் ஃப்ளவர் எல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த பக்கமாக அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். இங்கிட்டும் பூ வச்சுருந்தாங்க, இங்கிட்டும் பூ வச்சுருந்தாங்க. அங்கிட்ட அலோட் கிடையாது, அங்கிட்ட ஏதோ பண்ணி வச்சுருந்தாங்க, அதனால் அங்கிட்ட அலோட் இல்லை. செம்மையாக குளிருது. அதோட நான் வந்துட்டு சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு உட்காந்து கொடுத்துட்ருக்கேன். ஆனால் குட்டி குட்டியாக நிறையா பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அதோட பேரெல்லாம் கூட நமக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளோ பிளான்ட்ஸ். நமக்கு என்ன பெரிய பிளான்ட்ஸ் எல்லாம் தெரிய போகுது, நம்ம என்ன அவ்வளோ பெரிய அறிவாளியா? இல்லை இல்லை, உண்மையை ஒத்துக்கணும்ல. இப்போ இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பூச்செடி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் குட்டி குட்டி பாட்டில் போட்டுட்டு இப்போ தான் வளர வைக்கிறாங்க போல இருக்குது. அப்படியே நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நீங்களும் கூட வரீங்களா? பார்க்கறதுக்கான எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த சின்ன சின்ன செடியாக இருக்குல்ல, அது கூட அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறையா மெடிசன்ஸு அந்த மாதிரி அவங்க வளர்க்குறாங்க போல இருக்குது. இது பெருசானதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இல்லை சில டைம் இந்த ரோஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணி வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி வைப்பாங்களான்னு தெரியல. ஆனால் இப்போ தான் வளர ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுலேயே ஒன்று ஒன்று ரெண்டு மூணுல பூவெல்லாம் பூத்துருக்கு. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. துளசி செடி, நமக்கு தெரிஞ்ச செடியை பேரெல்லாம் நம்ம சொல்லிடலாம். துளசி செடி, ரோஸ் செடி, ரோஸ்லேயே வந்துட்டு கலர் கலராக வச்சுருந்தாங்க. இங்கிட்டு ஃபுல்லாகவே அந்த பிளான்ட்ஸ் தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கண்ணாடிக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். கண்ணாடிக்குள்ளே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அங்கே தான் ஃப்ளவர் எல்லாம் அழகழகாக இருந்துச்சு.
அவ்வளோதான், இந்த எண்டு வரைக்கும் வந்தாச்சு. அங்கிட்டு போனோன்னு வைங்களேன், அங்கிட்டு ரொம்ப காடாக இருக்குது. ஏதாவது பாம்பு கீம்பு வந்து நம்மளை எட்டி பார்த்துருச்சுன்னா, அதனால போதும் இதோட க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கிட்டு திரும்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஃபுல்லாக ஒரே நிறையா செடியாக இருந்துச்சு. அவ்வளோதான். மறுபடியும் நம்ம திரும்பி போயிடலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மனுஷன் மாதிரியே இருந்துச்சு. கை கால் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. எனக்கு தான் அப்படி தோணுதான்னு தெரியல. என்ன மாதிரி அறிவாளி நிறைய பேர் இருப்பீங்களா, உங்களுக்கும் அந்த மாதிரி தான் தோணும்ல. இது என்ன செடின்னு எனக்கு தெரியல. பட் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. யாரோ ஒருத்தர் தொங்குற மாதிரியே இருக்குல்ல. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான், எல்லா செடியும் ஓவரு. இப்போ வந்துட்டு நம்ம கண்ணாடிக்குள்ளே வைக்கிற செடியெல்லாம் பார்த்துக்கலாம். அதெல்லாம் டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அஃப்ரா குட்டியை தூங்க வச்சுட்டு வந்திருக்கோம். அப்புறமா எந்திரிச்சதுக்கப்புறமா வந்து ஒரு தடவை காமிக்கலாம். அம்மா வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த வயசானவங்களாம் கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடம். பெருசாக வேறு எந்த பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கும் அந்த மாதிரி இல்லை.
இங்க பாரு எவ்வளோ ஃப்ளவர்ஸ் வச்சிருக்காங்க.
சும்மா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ஒரு 4-5 பிள்ளைங்களோட போனோம்னா விளையாண்டுட்டு வரலாம். கண்ணாடியில் இப்படி தான் இருந்துச்சு. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நம்ம சென்னையில் இருந்துட்டு இந்த மாதிரி கலர் கலராக பார்க்கும்போது ஒரு மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக தான் இருக்குது.
சூப்பரா இருக்குல்ல?
எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம ஒவ்வொரு பூவாக பார்க்கலாம் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் பேரெல்லாம் அதுலேயே எழுதி வச்சுருக்காங்க. ஏன்னா நமக்கு தெரியாதுல்ல, நம்ம அவ்வளோ பெரிய அறிவாளி இல்லைல்ல. அதனால தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவங்க பேரெல்லாம் எழுதிட்டு அதில் வந்துட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஸ்டிக் போட்டுட்டு அதை ஒட்டி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி செடியெல்லாம் தொங்க விட்டு அழகாக இருக்கும்ல, அந்த மாதிரி அழகாக பிளான் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அம்புட்டு அழகாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இங்கிட்டு இந்த செடியெல்லாம் எனக்கு தெரியலை, ஆனால் பார்த்துட்டு வந்தேன். அது மாதிரி கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்க்க ரோஸ் மாதிரியே இருந்துச்சு. இது கொடைக்கானலில் கூட நான் பார்த்துருக்கேன். இங்கே நிறையா வச்சுருக்காங்க. இங்கே குட்டி குட்டியாக இருக்குது. அந்த சைட் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வச்சுருக்காங்க. இது எப்படியே வளருமா இல்லை அவங்க வெட்டுவாங்களான்னு தெரியல. ஆனால் மோஸ்ட்லி வளர தான் செய்யும்னு சொல்கிறாங்க. தெரியல, நமக்கு தெரியலை இது என்னன்னு தெரியலை. இதெல்லாம் ஒரு மாதிரியான செடி. அதான் சொல்கிறேனே, நம்மள மாதிரி அறிவாளிக்கெல்லாம் பேர் தெரியாதனால அதிலேயே எழுதி ஒட்டி வச்சுருக்காங்க.
உண்மையா அது என்னது ஆப்பிரிக்கா
தெரிஞ்சவங்க கூட இருப்பாங்க. மேபி இந்த ரிசர்ச் பண்ணுவாங்கள்ல செடியை பற்றி வளர்க்குறவங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். கேக்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பாடத்தில் வருதான். அதனால கேக்டஸ் எல்லாம் வச்சுருக்காங்கம்மா.
சூப்பர் இருக்குடா.
நான் சொன்னேன்ல ரோஸ் பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்களேன் எம்புட்டு பெருசாக இருக்குன்னு.
இது டிஃப்ரெண்டா இருக்குல்ல அப்படின்னு. இது பேர் என்னது? ஓஹோ.
இங்கே என்னமோ வெளியிலலாம் அவ்வளோவா குளிரல, ஆனால் ரூமில் செம்மையாக குளிருது.
இது என்னது?
உட்காந்து வாய்ஸ் ஓவர் பண்ணும்போதே நல்லா குளிரிட்டு இருக்கு. எல்லா பாப்பாவும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 6 o'clock இருக்கும். நான் எந்திரிச்சிட்டு உட்காந்துட்டு நேற்று எடுத்த வீடியோவை நம்ம வாய்ஸ் ஓவர் பண்ணிட்டோம்னா நாளைக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும்ல. அதனால் உட்காந்து நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா தூங்கினதுக்கப்புறமா. பாப்பா எழுந்திரிச்சாங்களா உங்களுக்கே தெரியுமே, அம்மா அம்மா அம்மான்னு ஸ்டார்ட் பண்ணிடுவா. அப்படியே இங்கிட்டு பார்த்துட்டு எல்லா சைடும் சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு அஃப்ரா குட்டி எழுந்திரிச்சதுக்கப்புறமும் விளையாடலான்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம், அழகாக இருக்கும்ல, நம்மளும் வந்தோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் காமிக்கணும்ல, அதனால் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பாப்பா எந்திரிக்கட்டும், சேர்ந்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு.
எம்மா நந்தி இந்த செடியை பாருங்க.
வந்துட்டாளா?
ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் வாடி இருந்துச்சு, மற்றது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பூத்து இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, நமக்கு பார்க்கும்போதே அம்புட்டு அழகாக இருக்குது. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சன்ஃப்ளவர். இதில் தான் சன்ஃப்ளவராக செய்வாங்களா நான் கேட்டுகிட்டு இருந்தேன்னா எல்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. சரி கலாய்ச்சிட்டு கலாய்ச்சிட்டு போட்டோம், நமக்கு வந்துட்டு நம்ம அறிவை வளர்க்கணும்ல, நம்ம வருவோம் அப்படியே இருக்குல்ல கொஞ்ச நாள், அதனால சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தேன். இவ்வளோ கூட்டத்துலேயும் ஒரே ஒரு மஞ்சப்பூ பூத்துருந்துச்சு. அதை தேடி கண்டுபிடிச்சி பார்த்துட்டு எல்லோரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். அவ்வளோதான். எவ்வளோ கலர் கலராக ஒயிட்டு, பர்பிள், எல்லோவு, இந்த மாதிரி கலர் கலராக வச்சுருக்காங்க. இது வந்து பேப்பர் பூ, நம்ம ஊரில் கூட இருக்கும்ல அந்த மாதிரி பேப்பர் பூ. ஆக மொத்தம் இந்த கார்டன் ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அப்புறம் அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டால அவள் கொஞ்சம் நேரம் நடக்க வச்சுட்டு அவளுக்கு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தோம். அவளுக்கு ஜாலியாக இருந்துச்சு. அஃப்ரா முதல்ல மோஸ்ட்லி இந்த தரையில் விளையாட விடும்போது ஜாலியாக இருப்பாள். பீச்சில் மட்டும் ஆனால் இறங்கவே மாட்டாள். இங்கே புல் இருக்கிறதுனால அவளுக்கு தெரியல போல இருக்குது. ஷூவும் போட்டிருந்தாளா, அதனால அவங்க அத்தா கையை அக்கா கையை பிடிச்சிட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. எவ்வளோ அழகாக இருக்குல்ல நடக்கும்போது பார்க்கும்போது. மாஷா அல்லாஹ். நம்ம கூட ஆலியா குட்டியும் ஜாயிண்ட் ஆகிக்கிட்டா. நான் 3 பேர் சேர்ந்தாங்கன்னு வைங்களேன் ஒரு வழி பண்ணிடுவாங்க. இப்போ அம்மா வந்துட்டு அந்த கார்டன் பார்க்கலையா, அதனால அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். கூட்டிகிட்டு ஒரே ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் 100 ருபீஸ் போல் இருக்குது. ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வெளியில் கேரட்டு, பேபிகார்னு அந்த மாதிரி நிறைய ஐட்டம் விற்றுட்டு இருந்தாங்க. அத்தா வந்துட்டு ஊட்டி ஆப்பிள், கேரட்டு, சோளம் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. சோளம் ஆனால் ஏமாற்றிட்டாங்க. 120 ருபீஸ் ஒரு சோளம் வந்துட்டு 60 ரூபா, 2 சோளம் 120 ரூபா. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பழைய சோளத்தை சூடு பண்ணி கொடுத்துட்டாங்க போல இருக்குது. சாப்பிடும் போதே நமக்கே தெரியும்ல ஒரு மாதிரி ஸ்மெல்லு. அதோட சாப்பிட வேணாம், வந்த இடத்துல ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி வாமிட் வேறு, இதில் ஃபுட் பாய்சன் வேறு ஆச்சுன்னா என்ன ஆகுறது. அது சாப்பிடாம தூக்கி போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேக்குக்கு வந்தாச்சு. இங்கே தான் போட்டிங்கு எல்லாமே இருக்குது.
நீ போகக்கூடாதுடா.
பயங்கரமான ஆசை இருக்கும். ஃப்ரெண்ட் வா போலாம், அங்க போய் டீ குடிக்கலாம் வா.
இவ்வளோக்குள்ளே நம்ம டீ குடிக்காமல் இருப்போமா? ஆல்ரெடி டீயே நம்மளோட ஃபேவரெட்டு. பக்கத்தில் ஆவின் இருந்துச்சு. நம்ம டீ குடிக்க வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குல்ல, அதனால அங்கே போய் எல்லோரும் சுட சுட சூப்பராக ஸ்ட்ராங்காக ஒரு டீயை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு நம்மட்டு கிளம்பிடலாம். ஏன்னா மழை வேறு ஒரு மாதிரி தூரிட்டே இருந்துச்சு. சாயங்காலம் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்துட்டு போட்டிங் போயிடலான்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேவரட் டீயை சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாங்களா, இதை குடிச்சு முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு வேலை. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து எல்லோரும் டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். கொஞ்சம் இங்கே திங்ஸ் எல்லாம் கடையெல்லாம் இருக்குது, அங்கே திங்ஸ் வாங்கிட்டு ரூமுக்கு வந்துட்டு எல்லோரும் எப்படி படுத்து தூங்குறாங்க பாருங்களேன். நம்ம ஆஃப்ரின் இப்படி தூங்குறாள், ஆஃப்ரா பாருங்கள் நல்லா துப்பட்டி ஊற்றிட்டு தூங்க ஸ்டார்ட் பண்ணிட்டா. இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.